வணக்கம், welcome to Aakkam IAS Academy. இணைய செஷனில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நாம் ஒரு முறை தான் படிக்க போகிறோம். நைட்டு 10 மணிக்கு தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் ஆன்சர் பண்ண போகிறோம். அந்த மாதிரியான ஒரு டெக்னிக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம மைண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான ஸ்டோரேஜ் இருக்கும். Short time memory, long time memory. So RAM ரோம்னு சொல்லலாம் பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு ரெண்டு வகையான ஸ்டோரேஜ் நம்ம மைண்டில் இருக்கும். நம்ம எதையெல்லாம் லாங் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் பண்ணுறோமோ அதெல்லாம் எப்போ கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவோம். நம்ம எதெல்லாம் ஷார்ட் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் பண்ணுறோமோ அதை அன்னைக்கே மறந்துடும். போட்டித் தேர்வு படிக்கிற நாம எதை படித்தாலும் லாங் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் பண்ணோம். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள், 1லேருந்து 10 வரைக்கும் நம்பர்ஸில் டேட்டாஸ் கொடுத்தாங்கன்னா நாம் எப்படி மனப்பாடம் பண்ணுறது? ஒரே ஒரு முறை தான் படிக்க போகிறோம். லைஃப்பில் எந்த டைம் கேட்டாலும் ஆன்சர் பண்ண போகிறோம். ரைட்? ஸோ அது மாதிரியான 1லேருந்து 10 வரைக்கும் நம்பர்ஸ் கேட்கும்போது நம்ம எப்படி படிக்கலாம்? நிறைய எக்ஸாம்பிள் கேட்பாங்க இல்லையா? முதல் குடியரசுத் தலைவர் யார்? முதல் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? நான்காவது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்? 10வது உலக தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஐந்தாவது G20 மாநாடு நடைபெற்ற இடம் எது? மூணாவது பிரிக்ஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? இது மாதிரியான வினாக்கள் வந்தா நாம எப்படி ஈஸியா மெமரி பண்றது? ரைட்? ஸோ 1 to 10 number வரும்போது நம்ம சின்ன வயசுல நம்ம கிராமத்துல யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சவுண்டு ரிலேட்டடாக வரும். ஆலமரம் கீழ மரம், டீ கீ குடிச்சியா, வேலைக்கு கீழேக்கு போனியா, அதான் ஃபோனட்டிக் மெத்தட். அந்த ஃபோனட்டிக் மெத்தடை தான் 1லேருந்து 10 வரைக்கும் நம்பர்ஸ் வந்தால் நாம் எப்படி மெமரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், உலக தமிழ் மாநாடுகள் நம்ம எடுத்துக்கலாம். உலக தமிழ் மாநாடுகள் ஒவ்வொரு முறையும் நமக்கு எக்ஸாமில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. உலக தமிழ் மாநாடுகள் ஒரு 11 மாநாடுகள் நடைபெற்றிருக்கு. அதில் முதல் 10 மாநாடுகளை நாம் ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கலாம். ஸோ அப்படி எடுக்கும்போது முதல் மாநாடு எங்கே நடைபெற்றது? கோலாலம்பூர். இரண்டாம் மாநாடு சென்னை, மூணாவது மாநாடு பாரிஸ், நாலாவது மாநாடு கொழும்பு அல்லது யாழ்ப்பாணம், அஞ்சாவது மதுரை, 6 கோலாலம்பூர், 7 மொரீசியஸ், 8 தஞ்சாவூர், 9 கோலாலம்பூர், 10 சிகாகோ. உங்களுக்கு ஒரு 2 மினிட்ஸ் பிரேக் தரேன். இந்த 10 மாநாடுகள் எங்கே நடைபெற்றது அப்படின்னு மெமரி பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் மெமரி பண்ணுவீங்க, கொட்டி கொட்டி மெமரி பண்ணுவீங்க. பட் 2 டேஸில் கண்டிப்பாக அது மறந்துடும். ரைட்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு லைஃப் டைம் மறக்காது. நைட்டு 3 மணிக்கு தூக்கத்தில் இருந்து கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். என்ன மெத்தட் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் மெத்தட். ஆலமரம் கீழே மரம், புக்கு கிக்கு படிச்சியா, வேலைக்கு கீழேக்கு போனியா, டீ கீ குடிச்சியா, அதே தான். ஸோ 1 அப்படின்னா அந்த நம்பருக்கு இணையா சவுண்ட், அதே ஃபோனட்டிக் சவுண்டில் வரக்கூடிய வேறொரு பொருளை நாம எடுத்துக்க போகிறோம்.
Very very simple. நம்ம டைரக்டாக நம்பராக படித்தா மறந்துடலாம். நம்பருக்கு பதிலாக வேற ஒரு பொருளை ஓமைப்படுத்த போகிறோம். அந்த பொருள் கூட நம்மளுடைய நிகழ்வை கனெக்ட் பண்ண போகிறோம். Very very simple method. ஒன்றுன்னு வந்தால் அதே சவுண்டில் இருக்கக்கூடிய வேற ஒரு பொருள் என்ன? சன்னு. உலகத்துக்கு எத்தனை சன் இருக்கு? ஒரே ஒரு சன் தான் இருக்கு. ஒன்னா நம்பர் வந்தால் என்ன சொல்ல போகிறோம்? சன்னுன்னு வச்சுக்க போகிறோம். 1 சன்னு. 2 2ன்னு வந்தால் அதே சவுண்டில் இருக்கக்கூடியது ஷூ. காலில் செப்பல் போடுவோம், ஷூ போடுவோம். எத்தனை இருக்கும்? 2 இருக்கும். 2க்கு ஷூ. 3 THREE 3, அதில் ஹெச்சை மட்டும் அடிச்சிருங்க. 3 மரம், 3க்கு 3, 2க்கு ஷூ, 1க்கு சன்னு. 4 4 வந்து என்ன பண்ணுவோம்? அதே சவுண்டில் இருக்கக்கூடிய வேற ஒரு பொருளை ஞாபகம் வச்சுக்க போகிறோம். நம்பராக கொட்டி கொட்டி மனப்பாடம் பண்ணால் மறந்துடலாம். நம்பருக்கு பதிலாக வேற ஒரு பொருள். 4 அதே சவுண்டில் இருக்கக்கூடிய வேற ஒரு பொருள் டோரு. 4 door. 5 5 FIVE 5 ரொம்ப உலகத்திலே மிக மோசமான வெப்பன், ரைட்? 5ல 5 மட்டும் அப்படியே டபிள்யூவை உல்டா பண்ணுங்க. 5 ஒய்ஃபு. 5னு வந்து என்ன ஞாபகம் வச்சுக்க போகிறோம்? ஒய்ஃபு. 6 அதே சவுண்டில் இருக்கக்கூடிய வேற ஒரு பொருள். 6 விக்ஸு. 7 அதே சவுண்ட் ஹெவன், சொர்க்கம். 7 ஹெவன். 8 8 பிளேட்டு. 8 தட்டு. 9 அதே சவுண்ட் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் மாத்துறீங்க. 9 ஒயினு. நம்மால் தூங்கிட்டு இருந்தாலும் முழிச்சுக்குவா ஒயின் சொன்ன உடனே. 9 ஒயினு. 8 தட்டு. 7 heaven. 6 Vicks. 5 wife. 10 hen. 10 வந்து என்ன போட போறீங்க? ஹென்னு. ஒருவேளை 0 வந்துச்சுன்னா அதே சவுண்ட்ல இருக்கக்கூடியது 0ன்னு வந்தா ஹீரோ. 0ன்னு வந்தா என்னது? ஹீரோ. ரைட்? ஏற்கனவே சொன்னதுதான். நம்பரா படிச்சா மறந்துடலாம். நம்பருக்கு பதிலாக அதே சவுண்ட்ல இருக்கக்கூடிய வேற ஒரு பொருளை ஞாபகம் வச்சுக்க போறோம். 1 சன்னு, 2 shoe, 3 tree, 4 door, 5 wife, 6 Vicks, 7 heaven, 8 தட்டு, 9 ஒயினு, 10 ஹென்னு. இதே தான் இந்த கான்செப்டை உலக தமிழ் மாநாடுகளில் நான் எப்படி அப்ளை பண்றது பார்க்கலாமா? ரைட். ஸோ உலக தமிழ் மாநாடுகள் இதே பேஸ் பண்ணி நிறைய மாநாடுகள் இருக்கும். அது எல்லாத்துக்கும் இதை அப்ளை பண்ணலாம். உலக தமிழ் மாநாடுகள் எங்கெங்க நடந்துச்சு, எந்த ஊர்ல எந்த இயர்ல, ரைட்? இப்போ பாருங்க, ஒன்று என்ன நடந்துச்சு? ஒன்னாம் மாநாடு கோலாலம்பூர். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன் பார்க்கலாமா? இப்போ நம்பர்ஸா இருக்கு, நம்பரா கொட்டி கொட்டி படிச்சா நான் மறந்துடல. அதனால ஒண்ணுங்கிற இடத்துல நம்பரை மறந்துட்டு நம்பர் என்ன வைக்க போறேன்? சன்னுன்னு வச்சுக்க போறேன். நம்பர் போல என்ன வச்சுக்க போறேன்? சன்னுன்னு வச்சுக்க போறேன். ரைட்? இப்போ பாருங்க, ஒன்னா நம்பர், ஒன்னா நம்பர், முதலாம் மாநாடு கோலாலம்பூர், கொட்டி கொட்டி படிச்சேன்னா மறந்துடல. ஸோ அது போல என்ன பண்ணல, ஒண்ணுங்கிற வார்த்தைக்கு அதே சவுண்ட்ல இருக்கக்கூடிய வேற ஒரு பொருளை எடுத்துக்கிறேன், சன்னுன்னு வச்சுக்கிறேன். ஒண்ணுன்ற வார்த்தைக்கு சன்னு, சன்னு கோலாலம்பூர், சன்னு கோலாலம்பூர். கோலாலம்பூர் அப்படின்றத நான் என்னன்னு வச்சுக்கலாம்? கோலம் அப்படின்னு வச்சுக்கலாம். சன்னு கோலம். ரைட்? மார்கழி மாசம் வீட்டுலலாம் கோலம் போடுவாங்க. சன் வரும்போது போடுவாங்களா? மூணு வரும்போது போடுவாங்களா? சன் வரும்போது தான் போடுவாங்க. சன் வரும்போது என்ன போடுவாங்க? கோலம் போடுவாங்க. சன்னு கோலம் ஞாபகம் வச்சுக்கணும். சன்னுன்ற இடத்துல சன்னு என்ன நம்பரு? ஒன்னா நம்பர். அப்போ முதலாம் ஆண்டு எங்க நடைபெற்றது? கோலாலம்பூர்ல நடைபெற்றது. ரைட்? கோலம் போடுவாங்க. எப்போ போடுவாங்க? காலையில போடுவாங்களா நைட்ல போடுவாங்களா? கண்டிப்பா காலையில தான் போடுவாங்க. ஒரு விடிய காலம் அதிகபட்சம் ஒரு 6 to 9 மணிக்குள்ள போடுவாங்க. 10 மணிக்கெல்லாம் போட்டாங்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? கோலம் எப்போ போடுவாங்க? 6 to 9, 6 to 9. ஆறாம் மாநாடு, ஒன்பதாம் மாநாடு. ரைட்? நீங்க இப்போ கொட்டி கொட்டி படிச்சீங்க, உங்களால் மனப்பாடம் பண்ண முடியல. வித்தின் 30 செகண்ட்ஸ்ல சன் வந்தா என்ன போடுவோம்? கோலம் போடுவோம். எத்தனை மணிக்குள்ள? 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ள. 3 மாநாடை வித்தின் 30 செகண்ட்ஸ்ல நாம படிச்சு முடிச்சிட்டோம். ரைட்? ரெண்டாவது பாருங்க, 2. 2ன்னு வந்தா என்னது? ஷூ. ஷூ சென்னை. ஷூ கூட சென்னையை லிங்க் பண்ணணும். ஷூ எங்க தயாரிப்பாங்க அதிகமா? தமிழ்நாட்டில் தான் தயாரிக்கிறாங்க. வாணியம்பாடி, ராணிப்பேட்டை, வேலூர். ஸோ இங்கெல்லாம் ஷூ அதிகமாக தயாரிக்கிறாங்க. இந்த ஷூ எக்ஸ்போர்ட் பண்ண எங்க வந்தாகணும்? சென்னைக்கு தான் வந்தாகணும். ஒன்று ஃப்ளைட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அல்லது கப்பல் எக்ஸ்போர்ட் பண்ணணும். ரைட்? அப்போ உலகம் முழுக்க ஷூ எங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது? சென்னையிலேருந்து. ஷூன்னு வந்தா என்னது? சென்னை. கிளியர்? அடுத்து பாருங்க, 3. 3க்கு என்ன சொன்னேன்? கிளீன் சொன்னேன். கிளீனா மரம். எங்க வீட்டில் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா மரம்னாலே வேலை விடுவாங்க, போய் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வா, மாங்காய் பறிச்சுட்டு வா, இலை பறிச்சுட்டு வான்னு. கிளீனா என்ன வேலை விடுவாங்க? பறிக்கிறது. பறிக்கிறதுனா பாரிஸு. கிளீனா 3. மூணாம் ஆண்டு எங்க நடைபெற்றது? பாரிஸ்ல நடைபெற்றது. அடுத்து 4. 4னா என்ன சொன்னேன்? டோர் சொன்னேன். டோரு கொழும்பு, இது ரெண்டுக்குள்ள லிங்க் பண்ணணும். ரைட்? நம்ம நிறைய வந்து ஹோட்டல்ஸ்லாம் போவோம். டோரை திறந்த உடனே பயங்கரமா நமக்கு வாசம் அடிக்கும், அப்பா நல்ல சாப்பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டோரை திறந்தா என்ன வாசம் வரும்? குழம்பு வாசம் வரும். குழம்புனா கொழும்பு. கிளியர்? நெக்ஸ்ட் பாருங்க, ஒய்ஃப். ஒய்ஃப்னா 5, 5னா ஒய்ஃபு.
ஒய்ஃப் மேல பயங்கர பாசமா இருப்பாங்க. எந்த ஊருக்காரங்க? மதுரைக்காரங்க. ஒய்ஃப் மேல பாசமா இருக்கிறது மதுரைக்காரங்க. இவ்வளவுதான் 5 மாநாடு படிச்சு முடிச்சிட்டோம். 6 ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ள என்ன போடுவாங்க? கோலம் போடுவாங்க. 6 to 9 கோலம், கோலாலம்பூர். 7 ஹெவன். ஹெவன் மாதிரி இருக்கும். எந்த ஊரு? மொரீசியஸ். நிறைய பேர் வந்து நடிகர்கள்லாம் வந்து டூர் போவாங்க இல்லையா? எந்த ஊரு? மொரீசியஸ். அது பார்க்க சொர்க்கம் மாதிரி இருக்கும். ஹெவன் மாதிரி இருக்கக்கூடிய ஊர் என்னது? மொரீசியஸ். அடுத்து பாருங்க, தட்டு அல்லது பிளேட். பிளேட்ல என்ன போட்டு சாப்பிடுவோம்? சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம். அது எங்கேருந்து வருது? நெல்லுலேருந்து வருது. நெல் களஞ்சியம் எந்த ஊரு? தஞ்சாவூர். ஸோ தட்டில் நம்ம இனி எப்போல்லாம் சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம் போல எந்த ஒரு ஞாபகம் வரணும்? தஞ்சாவூர் ஞாபகம் வரணும். தட்டுக்கு தஞ்சாவூர். 8வது உலக தமிழ் மாநாடு தஞ்சாவூர். நெக்ஸ்ட் பாருங்க, 9 ஆல்ரெடி பார்த்துட்டோம். 6 to 9 கோலம் போடணும். அடுத்து 10. 10னா என்ன சொன்னேன்? 10க்கு ஹென்னு. ஹென்னுனா கோழி. கோழிலாம் ஊர்ல பிடிப்பாங்க, தீபாவளி இதெல்லாம் கோழிலாம் அடிப்பாங்க இல்லையா? அதை பறக்க வச்சு பிடிப்பாங்களா, சிக்க வச்சு பிடிப்பாங்களா? சிக்க வச்சு தான் பிடிப்பாங்க. ஹென்னு சிக்க வச்சு பிடிக்கிறது சிகாகோ. ரைட். இந்த 10 மாநாடுகளை ஜஸ்ட் வித்தின் 5 மினிட்ஸ்ல நாம மெமரி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் எந்த தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ரைட். அடுத்து பாருங்க, 8வது மாநாடு. 8வது மாநாடு தஞ்சாவூர்ல நடந்துச்சு. 8னா என்ன சொன்னேன்? பிளேட் அல்லது தட்டுன்னு சொன்னேன். தட்டுல என்ன போட்டு சாப்பிடுவோம்? சாதம் போட்டு சாப்பிடுவோம். சாதம் எங்க இருந்து வருது? நெல்லில இருந்து வருது. தமிழ்நாட்டின் நெல் களஞ்சியம் எந்த ஊரு? தஞ்சாவூர். இனி நீங்க எப்பெல்லாம் தட்டுல சாதம் போட்டு சாப்பிடுறீங்க அப்படின்னா எந்த ஊர் ஞாபகம் வரணும்? தஞ்சாவூர் ஞாபகம் வரணும். தட்டு அப்படின்னா 8. 8வது உலகம் தமிழ் மாநாடு எங்க நடைபெற்றது? தஞ்சாவூர்ல நடைபெற்றது. இதே டெக்னிக்கை தான் எங்கெங்க யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா G20 மாநாடுகள், பிரிக்ஸ் மாநாடுகள், குடியரசுத் தலைவர் 1ல இருந்து 10 வரைக்கும் யார் யார் இருந்தாங்க, நிதிக்குழு அதன் தலைவர்கள் யார் யாரு, முதலாவது நிதிக்குழுவின் தலைவர் யாரு, 10வது அட்டவணை என்ன சொல்லுது, 3வது பகுதி என்ன சொல்லுது, இது எல்லாத்துக்கும் இந்த டெக்னிக்கை உங்களால பயன்படுத்த முடியும். ஸோ இதன் மூலமா நீங்க தூக்கத்துல கேட்டாலும் உங்களால இனி உலக தமிழ் மாநாடுகளுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இந்த டெக்னிக் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். போட்டித் தேர்வாக இருக்கட்டும், ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல் படிக்கிறதா இருக்கட்டும், அனைத்து விஷயத்துக்கும் இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அடுத்த வகுப்புல இன்னும் ஒரு மிகச்சிறந்த சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. Thank you.